வணக்க நண்பர்களே, வாங்கோ முருக்கங்காய் குழம்பு வைப்பதை பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள் முருக்கங்காயும் வெங்காயமும் உள்ளியும் எடுத்து வச்சுக்கிறோம். இனி நாங்கள் சமைப்பதை பார்ப்போம்.
ஏற்கனவே கழுவி வச்ச முருக்கங்காயை நாங்கள் இப்போ ரெண்டாக பிளந்து அதை தண்ணிக்குள்ளே இப்போ போடுறோம் பாருங்க. அப்படியே இருக்குது காயில். இப்படி நீங்களும் செய்து வைக்கலாம். இது ஒரு டிப்ஸ் போல். முருக்கங்காயை பாருங்க வெட்டினதை நாங்கள் கழுவி அதை ஒரு வெள்ளை டிஷ்ஷுக்குள்ளே எடுத்து வைக்கிறோம். முருக்கங்காய் கறி வைக்க போகிறோம். இப்போ அதுக்கு எண்ணெயை விட்டுட்டு எண்ணெயை சுட்டதும் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, வெள்ளை பெருஞ்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுருவோம். அதுக்குள்ள வெங்காயத்தை கொஞ்சம் போடுறோம். வெங்காயத்தையும் போட்டு நாங்கள் வதக்குவோம். கொஞ்சம் வெந்தயத்தையும் போடுவோம். செத்த மிளகாயும் நாங்கள் போடுவோம். இது உரைப்பு கறி வைக்கிறபடியாக நாங்கள் இப்படி செய்வோம். பச்சை மிளகாயும் போட்டாச்சு. அதோட உள்ளியையும் நாங்கள் போட்டு இப்போ நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கி வரட்டுக்கு அதுக்குள்ளே நாங்கள் முருங்கங்காயை கழுவி வச்சுக்கோம். அதை எல்லாத்தையும் போடுவோம். போட்டு அதையும் ஒருக்கா அதையும் நல்ல வடிவாக வதக்கி விடுவோம். இந்த எண்ணெயில் வதங்கி வரட்டுக்கு கொஞ்சம் அடுப்பை நாங்கள் குறைச்சி விடுவோம். இப்போ நாங்கள் தக்காளி பழத்தையும் முருக்கங்காயும் போடுவோம். இப்போ முருக்கங்காயும் நாங்கள் வடிவாக வதக்கி எடுப்போம். திரும்பவும் இதை வதக்கி இதற்குள்ள இப்போ தூள் போட போகிறோம். யாழ் கறித்தூள் என்று வாங்கினாங்க. அதில் நாங்கள் இப்போ தூளை போட போகிறோம். பாருங்க பாருங்க, தூள் போட்டுட்டோம். முருக்கங்காய்க்கு உப்பு போட போகிறோம். உப்பு தூள் உப்பு போட்டாச்சு. இனி வாசனை திரவியங்கள் போடுறோம். நச்சீரத்தூள் போட்டிருக்கு, தூள் வச்சு போட்டிருக்கிறோம். நச்சீரத்தூளும் மிளகாத்தூளும் போட்டிருக்கு. அதையும் வடிவாக எல்லாத்தையும் சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். முருக்கங்காயும் நாங்கள் வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். அதற்கு முருக்கங்காய்க்கு நாங்கள் தண்ணி விட போகிறோம். கொஞ்சம் தக்காளி பழ சோஸ் போட்டிருக்கிறோம். பழப்புளி விட்டு காய்ச்சலாம். நாங்கள் தக்காளி பழ சோஸ் போட்டிருக்கிறோம். அதையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். வடிவாக தக்காளி பழத்தை போட்ட சோஸை அதை மிக்ஸ் பண்ணி விட்டால் குழம்பு நல்லா வற்றி வர உப்பெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் இதுக்கும் கிரயம் விடுவோம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போ நாங்கள் கிரயம் விடுறோம் முருக்கங்காய்க்கு.
அதையும் கிளறி விடுவோம். முருக்கங்காய் கறி ரெடி. இனி அடுப்பை நாங்கள் நிப்பாட்டி விடுவோம். நாங்கள் இப்போ முருக்கங்காய் கறி காய்ச்சிட்டோம். எப்படி என்று பாருங்க. அதாவது உரைப்பாக செய்திருக்கு. முருக்கங்காய் கறி நாங்கள் சமைச்சு எடுத்துட்டோம். அதுவும் உரைப்பாக செய்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுத்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.